பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி இணைந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றன இந்த வெற்றிக்கான காரணங்களில் மிக முக்கியமான ஒன்று ஏராளமான சுயேட்சை வேட்பாளர்கள் இண்டிபெண்ட் ஒவ்வொரு தேர்தலிலும் பீகாரிலே அவர்கள் நிறைய போட்டியிடுவார்கள் கணிசமான வாக்குகளை பெறுவார்கள் அந்த வாக்குகளில் பெரும்பாலானவை பிஜேபி கூட்டணிக்கு சென்றுவிட்டன அதனால் தான் இப்படிப்பட்ட அபரிமிதமான வெற்றியும் இந்தியா பிளாக்கு சரிவும் ஏற்பட்டிருக்கிறது சொல்லி இருக்கிறார் பீகார் மிக முக்கியமான காரணம் சுேச்சை வேட்பாளர்கள் நிரம்ப அவர்களின் வாக்குகள் பெருமளவு சரிந்து அப்படியே பாரதிய ஜனதா நிதிஷ்குமார் அணிக்கு அதனால் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் எப்படி இருந்தாலும் வெற்றி பெற்றவர்களை பாராட்டுவதுதான் அரசியலிலே ஆரோக்கியமானது நிதிஷ்குமார் எனக்கு மிக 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 நெருங்கிய நண்பர் சென்னையில் என் இல்லத்திற்கு வந்து மூன்று முறை ரயில்வே அமைச்சராக இருந்தபொழுது உணவருந்திருக்கிறார் ஒரு டிபேட்ல லோக்சபாவில் நான் பேசி முடித்த உடனே பை ஃப்ரெண்ட் மிஸ்டர் வைகோ இஸ் த ஹீரோ ஆஃப் தி டிபேட் என்று சொன்னவர் அவர் அந்த மாநிலத்தில் அவரது செல்வாக்கை தக்கவைத்து கொண்டார் ஆனால் இதுவே இனி இந்தியாவில் எல்லா இடங்களிலும் பிரதிபலிக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது இந்த தேர்தல் முடிவுகளை கண்டு இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை எதிர்க்கிற கட்சிகள் நாமும் வெற்றி பெற்றுவிடலாம் என்று மனப்பால் குடிக்கலாம் கனவு கோட்டைகள் கட்டலாம் அது ஒன்றும் நடக்காது தமிழகத்தில் திராவிட மாடல் நல்லாட்சி நடத்தி வருகிற என் ஆர் உயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணிதான் தான்

SIR is the greatest fraud committed on the people by the election commission. We have very